வணக்கம் நண்பர்களே. இப்போ கூடி இன்றைக்கி அண்ணாமலை பேட்டியில் சொல்லியிருந்தார், சார் சம்மந்தமானதில் அவங்க நீக்கினப்புறம் இந்த எலெக்ஷனில் இவ்வளோ வாஸ்ட்னா இதுக்கு முன்னாடியே 2010லையுமே இவ்வளோ மெஜாரிட்டி வந்திருக்கு. அப்போ ஒன்றும் இந்த எஸ்ஐஆர் நீக்கலை பீகாரில். ஸோ அது இல்லை, அவங்க வந்து அவர் இதான் நியாயமாக கரெக்டாக இருந்து மக்களுக்கு என்ன பண்ண பண்ணுற. இது முக்கால்வாசி கிராமம். அங்கே கூடிய ஸ்டாலின் தரப்பு மாதிரி லாலு பிரசாத் குடும்பம் சொன்னதை நம்பாமல் இவரெல்லாம் கூடி போயிருந்தார் இல்லையா அங்கே பிரச்சாரத்துக்கு. அந்த ராகுல் குளறுபடி, அப்புறம் வேறு ஒரு குறிப்பிட்ட 2% ஜாதிக்கு துணை முதலமைச்சர், இப்படி அவங்களுடைய பலதரப்பட்ட இதனால தான் இவங்க கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி வந்துட்டாங்க. ஸோ எதிர்கட்சி இல்லாத நிலைமைக்கு ஆயிடுச்சு. இப்போ இது அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூட்டணி வலுவாக இருக்குன்றாங்க. கூட்டணி வலுவாக இருந்தாலும் மக்கள் எதிர்ப்பு இருக்கே. இத்தனைக்கும் அங்கே படிக்காத அந்த ஏரியா ஜாஸ்தி, இங்கே அப்படி இல்லையே டெவலப்மெண்ட் சைடு. ஆனால் இங்கே தப்பு பண்ணுறான், இப்போ புரிஞ்சிட்டு இருப்பான் எல்லாரும், இந்த ஆட்சியிலே தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் பீகார் எடுத்துக்காட்டுறேன். அப்படிங்கும்போது இன்றைக்கி இதெல்லாம் விஜய் பேசுகிற அப்படி இந்த எஸ்ஐஆர் பற்றிலாம் அது இப்போ தான் வந்திருக்கு, என்னன்னு தெரியாது. எஸ்ஐஆரில் வந்து இல்லாத நீக்க போகிறாங்க. அங்கே ஒருத்தருமே எதிர்ப்பு சொல்லலையே. ஆனால் இங்கே இல்லாட்டியும் இப்போ தூண்டுவோம். டிஎம்கே மேலே கரெக்டாக நடந்தாலுமே அது முடிஞ்சப்புறம் தூண்டுவோம். அது டிஎம்கேயோட வழக்கம். சரி, இவ்வளோ பண்ணிகிட்ருக்கானே, இது என்னடா இது, வேரோட பிடுங்குவாங்கன்னு நினச்சாங்களே. ஆனால் இன்னுமே அமித்ஷா முடிவு எடுக்கலை. ஏதாவது அவங்களோட அன்கோ இருக்காரா? ஏன் கெஜ்ரிவால், அந்த தெலுங்கானா ராவ், இந்த மாதிரிலாம் நிறைய நடவடிக்கை எடுத்தாங்க இல்லையா? அப்படின்னு பார்த்தா அதுக்கு தான் இப்போ அந்த பாண்டா வந்திருக்காரு. இப்போ வேறு 2 ஐபிஎஸ் அதிகாரி வந்திருக்காங்க. இப்போ வந்து இவங்க என்னென்னா இல்லை பிரச்சனை இருக்குது, எல்லாம் கைது பண்ணி போக வேண்டிய ஆளுங்க தான். ஆனால் என்ன பண்ணுறான்னா மற்றவெல்லாம் அதெல்லாம் போய் அவங்ககிட்டலாம் பம்மறதில்லை. மோடி அமித்ஷாட்ட இவனுக்கு போய் 8 16 மடிஞ்சிடுறாங்க. இங்கே வெளியில் தான் வேறு அவசரம் பேசுவாங்க திமுக காரங்க. அங்கே போய் தப்பு பண்ணிட்டு இது சர்க்கார் கமிஷன்லேருந்தே இப்படி தான் லட்சணம். அதுவும் இல்லாமல் அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு ஒட்டு கொடுத்துருக்கு, சாதாரண ஒன்றும் பண்ணல பாஜக. இப்போ 22 எம்பி இருக்குது. ஆமாம், அது ஒட்டு கொடுனா கொடுத்துரும், அது ஒன்றும் மந்திரிலாம் தர வேண்டாம், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு நாடு முக்கியம் அப்படி பாட்டு அந்த கட்டத்தில் ஒன்று இருக்குது. ஆனாலும் தேர்தல் சமயத்தில் ஒட்டி ஏதாவது நடக்கும் டிசம்பர் ஜனவரிக்கு அப்புறம். ஒன்றுமில்லை, அங்கேருந்து காங்கிரஸை கழட்டி விடுது ஸ்டாலின் சொன்னால் அவர் வந்து கழட்டி விட்டால் முடிஞ்சுன்னு நினைக்கிறாரு. கழட்டி விடாட்டி அந்த பயம் ஒருத்தி 2 பேரை உள்ள ஒன்றா காங்கிரஸ் கழட்டி விடும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் தோத்தப்புறம். இல்லையா 2 பேர் உள்ளே போக வேண்டியிருக்கும், மொத்தம் 7-8 பேர்.